எப்படி வாழணும்னு தெரியல. கூட்டு குடும்பமாக இருந்தோம், நல்லது சொல்கிறதுக்கு சில ஆட்கள் இருந்தாங்க. இப்போ நம்ம யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை. யாராவது நல்லது சொன்னால் இதுதான் எனக்கு தெரியுமேன்ட்டு நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிறதே இல்லை, முகத்தை கொடுக்கறதில்ல. நல்லவனா கெட்டவனா யாரை வீட்டுக்குள்ளே சேர்க்கறது, யாருடைய பேச்சை கேட்கறது என்பதெல்லாம் நமக்கு தெரியல. ரொம்ப குழப்பமாக இருக்குது. இப்போ சாதி மதம் அதெல்லாம் பேச முடியல. இனம் மொழி எல்லாவற்றையும் எல்லா மனிதர்கள்ட்டையும் நம்ம பழக வேண்டியிருக்கு. நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள் குடும்பத்தில். வீட்டுக்குள்ளார யாரை சேர்க்கலாம், யாரை சேர்க்கக்கூடாது தெரியாது. இது ஒரு பெரிய விஷயம், குழப்பமான விஷயம். இது இப்போ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம குடும்பம் மாத்திரம் யாருமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தயவுசெய்து போடாதீங்க. உங்களுக்கு நான் கொடுக்கறது வந்து அறிவுரை இல்லை, நாட்டினுடைய நடப்பு. நிறைய குடும்பங்களில் சோஷியலாக பழகுறீங்க. சோசியலாக பழக போனால் கடைசியில் சிக்கல் வருது. எல்லாமே காமத்தின் வழியாகவே இன்றைக்கி உலகம் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இச்சை, காமம். வீட்டுக்குள்ளார யாரையும் உள்ளே விட முடியல. யார் நல்லவன் யார் கெட்டவன்னு தெரியல. பழைய காலத்துல எல்லாம் பரவாயில்ல, ஒரு வீட்டுக்குள்ளாரையே நிறைய எதிர்ப்புகள் இருக்குது. வீட்டுக்குள்ளாரையே அப்பா எப்போ வீட்டை விட்டு வெளியே போவாருன்னு இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் அவருக்கு வச்சுருக்கிற பேர் எம்டன். குடும்பத்தில் இருக்க பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் கண்டிஷனாக பேச முடியல. தகப்பன் ஒரு ஒழுக்கத்தை எதிர்பார்க்குறார், ஒரு கட்டுப்பாடை எதிர்பார்க்குறார் அப்பா. அம்மா அப்பாவோட வார்த்தைக்கு பயந்து, அப்பாவோட திட்டுக்கு பயந்து பிள்ளைங்க தப்பெல்லாம் மறைக்கிறா. வீட்டில் பலவாறு பிரச்சனை இருக்குது. அக்காளுக்கு தங்கச்சிக்கும் சதா சர்வகாலமும் சண்டை வருது. அவளை கண்டாலே இப்போ பச்சனாவியாக இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்ப்பு அலைகள் அதிகமாக இருக்குது. அக்காளுக்கு தங்கச்சியை பிடிக்கல, தங்கச்சிக்கு அக்காளை பிடிக்கல, அக்காவோட பொண்ணுக்கு வீட்டுக்குள்ளார இது, பேரம்பேத்திகளோட பிரச்சனை, இப்படி பொருந்தாத வாழ்க்கை முறை. இது ஒரு பக்கம் குடும்பத்துக்குள்ளார போகுது. இப்போ அந்த வீட்டுக்குள்ளார முழுவதும் நெகட்டிவ் வேவ்ஸ் நிறைய பரவுது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட கூட வேலை பார்க்குறவங்களோட நாம் வேலை பார்த்து வந்து வீட்டுக்குள்ளார நுழையிறதுக்குள்ளேயும் படாத பாடுபடுறோம். பெண்களாக இருக்கவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அவங்க காமத்தை சல்லடையாக தொலைக்கிறாங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். ஆண்னா காமம். நிறைய பெண்கள் வேலை பார்க்குற இடங்களில் மேல அதிகாரிகளிடத்தில் பார்க்குறதுக்கு நல்லவன் மாதிரியே இருக்கான். அன்னைங்கிறான், தங்கச்சிங்கிறான், அக்காங்கிறான். எந்த நேரம் சந்தர்ப்பம் கிடைக்காதுன்னு பார்க்குறான். இப்படி தீய பொறாமை பார்வைகளினால் நம்முடைய வாழ்க்கை முறை சீரழியுது. யாரையும் நம்பி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர முடியல.
வீட்டுக்குள்ளே கூட்டி வர முடியல. அக்கம் பக்கம் இருக்காங்களே, அதை விட பெரிய சத்துரு. வீட்டுக்கு வெளியே போயிட்டு வந்து வீடு திரும்புறதுக்குள்ள வரைக்கும் படாத பாடு. வீட்டுக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்க பார்க்குறவங்க நல்லவங்க மாதிரியே இருக்காங்க, குரு குரு குருன்னு பார்க்குறாங்க. ஒருத்தரையும் புரியல, புரிய முடியல. அதனால் கெட்ட எண்ணத்தோடு பார்க்குறாங்க, கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்குள்ளார வந்துடுறாங்க. ஆனால் நம்ம வந்து வீட்டுக்குள்ளார தலைவலி, சண்டை, சச்சரவு, பிரச்சனைகள்லாம் வருது. வீடு தான் வாஸ்து குறைபாடாக இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், சரியில்லைன்னு பார்த்தா அக்கம் பக்கம் உள்ளவங்களுடைய பிரச்சனை. ஏதாவது ஒருத்தர் ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா உடனே எல்லாரும் கூடி பார்க்குறாங்க. இது என்னன்னே தெரியல. அதனால் நமக்கு பொறுத்தளவே கூட இருப்பவர்களே நமக்கு ஒரு பெரிய தலைவலி. நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே வந்து யாரை சேர்க்கலான்னு பார்த்தா அதோட பெரிய தலைவலி. கணவனாரை நம்ப முடியல. இப்படி எண்ணற்ற பல துன்பங்கள்லாம் நிறைய வீடுகளில் வருது. அப்போ இப்போ ஒரு வீட்டுக்குள்ளார பார்த்தா பல அனுபவங்களை தான் நம்ம சொல்கிறோம். ஒரு வீட்டில் மகளுக்கு பக்கத்து வீடு மாமியார், இங்கிட்டு மக வீடு. மக வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்துட்டால் அந்த அம்மா ஓடி வந்து ஜன்னல் வழியே எட்டி பார்க்குது. வெளியே போனாலும் எட்டி பார்க்குது. என்ன வந்து யார் வந்திருக்கா, எதுக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு நல்ல எண்ணம் இல்லை. சில பேரை நெகட்டிவாகவே நினைக்கிறாங்க. தீய பொறாமை பார்வை, நச்சு பார்வை, வச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க, வச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க, சுட்டு பார்த்துட்றாங்க. இப்படி வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை. பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் யாரையும் நம்பி விட்டுட்டு போகக்கூடாது. பெண்களை ஒரு வீட்டில் 2-3 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, எதிர்த்து விட்டு மாமா பார்த்துக்குவாங்க, எதிர்த்து விட்டு அத்தை பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு நீங்கள் விட்டுட்டு பிள்ளைகளை விட்டுட்டு போகக்கூடாது. எந்த நேரமும் எந்த காலத்துலையும் எந்த சூழலும் இப்போ இருக்கிற உலகம் சரியில்லை. எல்லாரையும் நான் நல்லவன்னு சொல்ல மாட்டேன், எல்லாரையும் நான் கெட்டவன்னு சொல்ல மாட்டேன். எல்லோரும் விழிப்புணர்வாக இருங்க. துன்பப்பட்டதுக்கப்புறம், துயரப்பட்டதுக்கப்புறம் ஐயையோ குத்துதே குடையுதே அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் பெண்கள் பொறுத்தளவில் பக்கத்து வீட்டு பசங்கள்கிட்ட பழகிறது, படிக்க வர்றது, தயவு செய்து நான் சொல்கிறேன், இந்த படிக்க வர்றது ஆண் என்கின்ற ஒரு பாலினம் பெண் என்கின்ற ஒரு பாலினத்தோடு மோகம் கொள்ளும். அதனால் பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்ல தெரியாது. அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் காரி துப்புனாலும் நான் அதை பற்றி கவலைப்படலை. உங்கள் குழந்தைகளை பார்த்துக்குங்க. இன்றைக்கி நிறைய குடும்பம் சீரழிஞ்சு போச்சு. வீட்டுக்கு நீங்கள் வெளியில் போகிறீங்க, வேலைக்காரங்களை வேலைக்கு சமைக்க வச்சுட்டு போங்க அப்படின்னா சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் எல்லாரும் யோக்கியனாக இருக்கான். சந்தர்ப்பம் கிடைச்சா பாஞ்சிட்றான். அந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நம்ம கொடுக்கக்கூடாது.
ஸோ அதனால் வீட்டில் பொறுத்தளவில் ஏதாவது ஒரு வகைகளில் வீட்டில் ஒரு துன்பம் வருது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை யாராவது ஆராய்ச்சி பண்ணுவாங்க. வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கான்னு பார்க்குறதே பெரிய வேலையாக இருக்குது. அதனால் எந்த வகையிலையாவது யாராவது ஒரு மூலியமாக வந்துடுது. எல்லாரையும் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது. அந்த காலத்தில் வாசல்லே வச்சு பேசி சிட் அவுட்லேயே பேசி அனுப்பிடுவாங்க. சிட் அவுட்லேயே பேசி அனுப்பிடுவாங்க. அது பழைய கால முறையில் கொஞ்சம் மொராலிட்டி இருந்தது, கொஞ்சம் நாகரிகம் இருந்தது, ஒழுக்கம் இருந்தது, கொஞ்சம் பயம் இருந்தது. அதனால் இன்றைக்கி அந்த மாதிரிலாம் இல்லை. நிறைய பேர் சாவு வீட்டுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்குள்ளே வந்துடுறான். அப்பா இறந்து 30 நாள் கூட இருக்காது, யாரோ இறந்துருப்பாங்க, அந்த தீட்டு கூட இருக்காது. அடப்பில் இறந்தவங்க, தீட்டில் இறந்தவங்க இருப்பாங்க. குருவருன்னு இப்போ எல்லாரையும் நடு வீட்டுக்குள்ளே நம்ம கூப்பிட்றோம். சிட்ட வீட்டுன்னு கிடையாது. அப்பார்ட்மெண்ட்டில் எடுத்த கதவை திறந்தால் நேராக வீட்டுக்குள்ளே வர வேண்டியதான். சிங்கிள் பெட்ரூம் உள்ள வீடுகளை என்ன செய்வீங்க? இப்போ வீட்டுக்குள்ளே தீய சக்தி ஆட்டம் வந்துடுது. அதனால் எல்லாரும் பொறுத்தளவில் எல்லாருக்கும் நம்ம சாப்பிட்ற தட்டிலேயே அவங்கள சாப்பிட வைக்கிறோம். அது மகா தப்பு. அட்டை தரித்திரம் பிடிச்சவன், மகா பாதகம் செய்கிறவன், கெட்ட சகவாசம் உள்ளவங்க, தீய எண்ணங்கள் உள்ளவங்க நம்ம வீட்டில் உக்காந்துருந்தா, நம்ம துண்டை எடுத்து துவைக்க கொடுத்தா, நாம் கொடுக்குற வேட்டியை துணிமணியை அவங்க உடுத்திக்கிட்டா, பெண்கள் சேலையை வந்து கொடுத்துட்டா நமக்கு தரித்திரம் வந்துடுது. இதெல்லாம் யாரும் யோசிக்கிறது இல்லை. நீங்கள் எல்லாருமே சோசியல், நீங்கள் ப்ராக்டிக்கலாக இருக்கிறோம். இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் நீங்கள் இப்படியா சிந்திக்கிறீங்க சாமி? என்ன சாமி நீங்கள் உங்களை நீங்கள் இவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறீங்கன்னார். எனக்கு வர்ற கிளைண்ட்டுகள் அப்படி நிறைய பேரை பார்க்குறோம். அதனால் உங்களுடைய உடைமைகளை யாருக்கும் கொடுக்காதீங்க. விருந்தாள் வந்தால் அவங்களுக்குன்னு ஒரு 3 2 தலைவாணி பெட்ஷீட்டை வைங்க, 2 பாய் வைங்க. உங்கள் பெட்டில் படுக்க வைக்கிறது கணவன் மாதிரி கூச்சமே இல்லாமல் அடுத்த வீட்டில் போய் படுக்கலாமா? போனால் கீழே விரித்து படுக்கணும். அப்போ தன்னுடைய படுக்கை அறையை தன் மனைவியோடு பகிர்ந்துக்கிற படுக்கை அறைக்குள்ளார அடுத்தவனுக்கு என்ன வேலைங்கிறேன் நான். இப்போ வர்றவனுக்கு அறிவு இல்லை, வீட்டில் உள்ளவனும் இல்லை. என்னதான் பெரிய ஓவன் இருந்தாலும் யாரையும் படுக்க வைக்காதீங்க. பாயை விரித்து கீழே படுக்க சொல்லுங்க. இல்லையா லாட்ஜில் ரூம் போட்டு தங்குன்னு சொல்லு. உங்களுக்கு இங்கே வசதி பத்தாது, காசு தொலைஞ்சாலும் தொலையட்டும்னு லாட்ஜில் ரூம் போட்டு கொடுத்துருங்க. பெரும்பாலும் நிறைய வேர்கள், சில வேர்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சண்டை சச்சரவு, பாத்திரம் உடையுது, கண்ணாடி உடையுது, கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இல்லை, பெண்ணு புழுவாக நெளிகிறா. அப்போ பலவிதமான உபத்திரங்களை ஒரு பெண் தான் சந்திக்கிறா. அப்போ நீங்கள் நம்ம வெளியே போயிட்டு வர்றோம், சலூன் கடைக்கு போயிட்டு வந்தால் முடியை வெட்டிட்டு குளிச்சுட்டு தான் வரணும். கொல்லப்புறமும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது, எல்லாம் ஒரே வாசல் வெளியே வந்து வந்து போகணும். இப்படி ஒரு தொந்தரவு இருக்குது.
எல்லா இடங்கள்லையும் பஸ்ஸில் கூட்டமாக நெரிசலில் பிரயாணம் செய்கிறோம். இறந்து போனவன் வருவான், நல்லதுக்கு வரவன் வருவான், கெட்டதுக்கு போகிறவன் வருவான். எல்லாரும் ஒன்றா பிணைஞ்சு கூட்டத்தில் நெரிச்சலில் தொட்டு தொலாவி துணிமணியில் தீட்டு ஒட்டி வருது. வந்த வீட்டுக்குள்ளார வந்த உடனே என்ன செய்கிறோம்? கை கால் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டி போட்டுட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகி அதுக்கப்புறமேல் தான் நம்ம எல்லா வேலைக்கும் போகணும். வந்த உடனே அதோடையே இது பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும்? வீடு முழுவதும் பரவுது, அசுத்த மாயை நிறைய பரவுது. அதுதான் அந்த காலத்தில் தீண்டத்தகாததுன்னா, தீய விஷயங்களில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களோட தொடக்கூடாது, நம்முடைய வாழ்க்கை முறை கெட்டு போயிடும். அப்போ இப்போ வீடுகளில் பொறுத்தளவில் புண்ணியங்களே இல்லை. வீடுகளில் சாம்பிராணி போடணும், வீடு வாசலில் உப்புக்கல் போட்டு கழுவணும். இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே யாரும் செய்யறதில்ல. புருஷனும் வேலைக்கு போய், பொண்டாட்டியும் வேலைக்கு போய், பிள்ளைகளும் படிக்க போய் அப்படியே கடந்து கிடக்குங்க. எல்லா பக்கமும் எல்லாரும் உழப்பி அப்போ கடைசியில் பார்த்தா அந்த ஆம்பளை நாய் பையா அலைய வேண்டியதுதான், இந்த பொம்மை நாட்டி கடந்து கஷ்டப்பட வேண்டியதுதான்.